விழுப்புரம் மாவட்டத்தில் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டக்கல்லூரி கூட்டரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுய உதவிக் குழுக்களுக்கு நிதிகளை வழங்கினர். ஆயிரத்தி ஐந்து சுய உதவிக் குழுக்களுக்கு பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட இந்த குழுக்களுக்கு தொண்ணூற்றி மூணு கோடி மதிப்பில் கடன் அட்டைகள் வழங்கப்பட்டன. மேலும் நூற்றி அறுபத்தி ரெண்டு சுய உதவிக் குழுக்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. முன்னாள் அமைச்சர் கருணாநிதி காலத்தில் தொடங்கப்பட்டது இந்த சுய உதவிக்குழு. இதனால் பெண்கள் சுயமாக தொழில் செய்து வாழ்க்கை முன்னேற்றத்தை மேம்படுத்தியுள்ளனர் என்று தெரிவித்தார். தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக விழுப்புரம் வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் தூய்மை இயக்கம் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற திட்டத்தின் மூலம் அனைத்து அலுவலகங்களிலும் உள்ள கழிவுப் பொருட்களை அகற்றுவதும் அதனை தரம் பிரித்து மறுசுழற்சிக்காக விற்பனை செய்வதும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் கலந்து கொண்டார். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுடன் அவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அலுவலகத்தை தூய்மையாக வைத்திருப்பேன், அலுவலகத்தில் காகிதங்கள் பயன்பாட்டை குறைப்பேன், அனைவருக்கும் கழிவறை ஆகியவற்றை சுத்தமாக வைத்திருப்பேன் என்ற உறுதிமொழிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டனர். ஜிஎஸ்டி விலை குறைப்பு நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இதற்காக விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் பிரதம மந்திரிக்கு நன்றி தெரிவித்தனர். பொதுமக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிக்கவும் மக்கள் மத்தியில் வரிச்சுமையை குறைக்கவும் மத்திய அரசு நான்கு பிரிவில் இருந்த ஜிஎஸ்டியை இரண்டு பிரிவாக மாற்றியது. ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் ஆகிய இரு வரம்புக்குள் கொண்டு வந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியும் வரவேற்பும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக விவசாய பொருட்கள், உரம், பூச்சி மருந்து, இடுபொருள் ஆகியவற்றை ஐந்து சதவீத ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வந்தது விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உழவு இயந்திரங்கள், டிராக்டர், டில்லர் மற்றும் உழவு சார்ந்த இயந்திரங்களை, நடவு இயந்திரம், அறுவடை இயந்திரம் ஆகியவை ஐந்து சதவீதம் வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. விவசாய பொருட்களுக்கு மானியம், குறைந்த வட்டியில் கடன், மேலும் ஜிஎஸ்டி வரி குறைப்பு போன்ற அனைத்து சலுகைகளையும் வழங்கிய மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். தமிழகத்தின் தீயணைப்புத்துறை சார்பில் விழுப்புரம் மண்டல அலுவலகம் விழுப்புரத்தில் துவக்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் நேரடியாக சென்று குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மண்டல அலுவலர் தென்னரசு இந்த அலுவலகம் திறந்ததைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், தீயணைப்புத் துறையினர் விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து பகுதிகளில் உள்ள அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறை அலுவலகங்களை இந்த அலுவலகம் நேரடியாக கண்காணிக்கும் என்றும், தற்பொழுது வரும் மழையை எதிர்கொள்வதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
விழுப்புரம் மாவட்டம் நீர் ஆதாரத்தின் முக்கிய நதியான தென்பெண்ணை ஆற்றில் தளவானூர் என்ற இடத்தில் ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த அணை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் தளவானூர் உள்ளிட்ட கிராமங்களில் வெள்ளம் புகுந்து விளைநிலங்கள் மற்றும் குடியிருப்புகளை பாதிப்பு ஏற்படுத்தியது. இதனை தவிர்க்க அணையை புனரமைக்கும் பணியாக எண்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு அதனை சீரமைக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் உள்ளிட்டோர் பூமி பூஜை செய்து கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தனர். உலகம் வெப்பமயம் ஆக்குதலை தடுத்து நிறுத்தும் வகையில் மரக்கன்றுகளை நட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை முன்னிட்டு வனத்துறை மூலம் மரம் நடும் விழா விழுப்புரம் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், திருக்கோயிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி உள்ளிட்டோர் மரக்கன்றுகளை நட்டு பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் நூற்றுக்கணக்கான நாவல் மரக்கன்றுகளை நட்டனர். பனை விதைகளையும் ஊன்றினர். இதனை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் மாணவர்களிடம் பேசுகையில், மரக்கன்றுகளை நடுவதை மாணவர்கள் ஒரு பழக்கமாக கொள்ள வேண்டும் என்றும், உலக வெப்பமயமாதலை தடுப்பதற்கு மரம் வளர்ப்பது மிக முக்கியமான ஒரு செயலாகும் என்றும், கல்லூரி பருவத்திலிருந்து இதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் அப்பொழுது கேட்டுக்கொண்டார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இயற்கை வேளாண்மை குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் வேளாண்மை குறித்தும் இயற்கை வேளாண்மை குறித்தும் பல்வேறு முறைகளில் தேவைப்படும் பொருட்கள் குறித்தும் பாரம்பரிய பயிர் ரகங்கள் மற்றும் இடுபொருட்கள், வேளாண்மை பண்ணை இயந்திரம், பாசன கருவிகள் ஆகியவை மற்றும் மத்திய அரசின் மானியங்களுடன் வங்கிக் கடன்கள் ஆகியவை கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. இதற்காக சிறப்பு அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் நிபுணர்களை கொண்டு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. இதனை ஏராளமான விவசாயிகள் பங்கு பெற்று பயனடைந்தனர்.